இங்க யார் சொல்லி கொடுத்தா? பப்ளிக்கில் பேசுறவங்க எல்லாருக்கும் விஜய் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரா? எல்லாரும் முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாரு? இன்னைக்கு போக்சோ வழக்கு யார் மேல பதியப்பட்டிருக்கு? இந்த பாயிண்ட்டை நான் பேச வேணாம்னு ரொம்ப நாளா பொறுமையா இருக்கேன். இல்ல நீங்க திரும்ப திரும்ப இல்ல என்ன பதில் சொல்ல விடுங்க. எனக்கு ஈழ விடுதலை பத்தி பேசுறாரு, ஈழ மக்களுக்காக வந்தேன் போராடினேன்றாரு. ஈழத்துல படுகொலை பண்ணது எந்த கட்சி? என்ன பண்ணீங்க?
போராடி இருக்கேன் அப்படின்றதா சொல்லியிருக்காரு.
நிறைய பண்ண நிறைய பண்ண என்ன பண்ணீங்க? என் கேள்வி ரொம்ப சிம்பிள். காங்கிரஸ் கூட்டணியில் ஒருத்தர் இருக்க முடியுமா அங்க ஈழ விடுதலை பத்தி பேசுறவங்களால? எங்களை பார்த்தா உங்களுக்கு பைத்தியம் மாதிரி இருக்கா? ஈழ விடுதலையும் பேசுவீங்க, அங்க ஈழத்துல நடந்த கொலை படுகொலையை பத்தி நடத்தின கட்சி கூட்டணியில இருந்த கட்சியும் 2 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த திமுக கூட போய் கூட்டணி வச்சுட்டு இருப்பீங்கன்னா
இல்ல, அப்போதே நான் ராஜபக்சேவை எதிர்த்து அன்றைக்கு ரிலீஸ் ஆன லைக்கா ப்ரொடக்ஷனான விஜய் படத்தான லைக்கா ப்ரொடக்ஷனையே நான் வந்து
இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்ச அரசியல். தியேட்டர்ல போய் முற்றுகையிடுறது, நடிகர்களை பத்தி பேசினா நடிகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பின்னாடி பெரிய பலம் இருக்காதுன்னு சொல்லி இப்படியே ஒப்பேத்தி அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. மார்க் my words, திமுக கூட்டணியில சீட்டு கிடைக்குமான்ற நிலைமை தெரியாம இன்னைக்கு எப்படியாவது இதுல இருந்து ஒரு மைலேஜ் எடுத்துட முடியுமா, உளுந்தாச்சு குப்பரை கட்டி முயசல மண் ஓட்டலன்னு எப்படியாவது ஒப்பேத்த முடியுமான்னு பாக்குறாரு. அவர் விசாரிச்சார்ல, அவர்கிட்ட ப்ரூஃப் இருக்குல்ல, ரெக்கார்டு எடுத்து அதை மீடியால போட சொல்லுங்க. அப்படிதான் யாராவது அதை பண்ணிருந்தா அவங்கள போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. இப்ப போக்சோ ஆக்ட்ல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. பா, உங்க நாகரிகத்தை வந்து ஃப்ரேம் போட்டு தான் மாட்டணும்.
அரசியல் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு.
என் கேள்வி ரொம்ப சிம்பிளுங்க. இப்ப அவருக்கு என்னன்னா, எப்படியாவது விஜய் அவர் எடுத்து பேசிட்டா தமிழக வாழ்வுரிமை வெர்சஸ் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு ஃப்ரேம் பண்ணிட முடியாதான்னு அண்ணன் எவ்வளவோ கஷ்டப்படுறாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan அவர்கள் விமர்சிக்க வேண்டும் என்றால் என்னை நேரடியாக விமர்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சின்ன பசங்களை வந்து பேச வச்சு அந்த வீடியோவில் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது நாகரிகமான ஒரு அரசியல்வாதிக்கு அழகா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
கவுண்டமணி ஒரு ஜோக்கில் சொல்லுவார், நாட்டில் யார் எதை பேசுறதுன்னு ஒரு நியாய தர்மம் இல்லாமல் போச்சுப்பா அப்படின்னு.
ம் ம்
நாகரிகம்னா என்ன?
ம்
யார் முதல்ல அநாகரிகமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எல்லாரும் முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாரு?
ம் ம்
இன்னைக்கு போக்சோ வழக்கு யார் மேலே பதியப்பட்டிருக்கு?
ம்.
பதிலுக்கு அந்த கட்சி சார்பாக எந்த டிபேட்டில் உட்காந்தாலும் இன்டர்வியூவில் உட்காந்தாலும் அந்த இடத்துல வன்முறையை கையாளுறது யாரு? தமிழ்நாடு இளைஞர் கட்சி.
ஆனால் அவர் தரப்புல இருந்து சொல்றது என்னன்னா, நான் அது வந்து ஒரு வன்மையாக நான் பேசவில்லை, என்னுடைய தமிழ் சமூகம் வந்து இந்த மாதிரி ஒரு நடிகர்கள் பின்னாடி போதே அப்படிங்கிறனால எனக்கு வந்து அந்த உணர்ச்சி வசத்துல தான் நான் பேசினேன் அப்படிங்கிறாரு. நான் யாரையும் வந்து இது வந்து காயப்படுத்துறதுக்காக பேசலை அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைக்க.
கொஞ்சம் ஹானஸ்டாக பேசுவோமா? அவர் நடிச்சிருக்காரா இல்லையா? அப்போ அவர் பின்னாடி வரணுமா இல்லையா? அவர் தமிழ் தேசியமும் ஈழ விடுதலையும் பேசுகிறாரா இல்லையா? இன்னைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணியில் அவர் இருக்கிறாரா இல்லையா? இந்த பாயிண்ட்டை நான் பேச வேணாம்னு ரொம்ப நாளாக பொறுமையாக இருக்கேன். ஈழ விடுதலைக்காகவும் இல்லை நீங்கள் திரும்ப திரும்ப இல்லை என்னை பதில் சொல்ல விடுங்க.
அவர் நடிகன
எனக்கு ஈழ விடுதலை பற்றி பேசுகிறாரு, ஈழ மக்களுக்காக வந்தேன் போராடினேன்றாரு. ஈழத்தில் படுகொலை பண்ணது எந்த கட்சி?
கூட்டணியில் இருந்தது யாரு? இன்னைக்கு அவர் எந்த கூட்டணியில் இருக்கிறாரு? யார் சின்னத்தில் நின்று ஓட்டு வாங்கி திமுக எம்எல்ஏவா நிற்கிறாரு? இன்னைக்கு வந்து அவர் தான் இந்த பேச்சை ஆரம்பிச்சார். இன்னைக்கு வரைக்கும் தாய்க்கா சார்பில் இருந்தோ தவெக சார்பில் இருந்தோ எந்த ஒரு இடத்துலையும் வந்து அறிக்கையும் விடல, பப்ளிக்கா வந்து இவங்க எதிர்ப்பும் தெரிவிக்கல.
நான் அதெல்லாம் எதிர்க்கேன்னு சொல்றேன்.
பொதுமக்களுக்கு ஒரு கோபமே வரக்கூடாது. பொதுமக்கள் இதை வந்து இவர் என்ன வேணா பேசிட்டு போவாரு, குழந்தைங்களும் பெண்களும் தாய்மார்களும் அப்படியே சரின்னு கேட்டு போகணுமா? பதில் சொல்லக்கூடாதா? இங்க யார் சொல்லி கொடுத்தா? பப்ளிக்கில் பேசுறவங்க எல்லாருக்கும் விஜய் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரா? பப்ளிக்ல எடுக்கிறவங்க எல்லாம் கேட்கறாங்க நல்ல. இதுக்கு மேல என்ன? இவரை வந்து இவருக்கு வந்து வேல்யூவே கொடுக்காதீங்க, மதிப்பே கொடுத்து பதில் சொல்லாதீங்கன்னு சொல்றதுக்காக தான் தவெக இதை புறக்கணிச்சுட்டு முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா பேசுனா பேசி உங்களை வளர்த்து விடுறதுக்கா? ஒரு தொகுதியில் நிப்பீங்க, அதிகபட்சம் உங்களோட ஸ்ட்ரென்த் ஒரு தொகுதி, அதுவும் திமுக சின்னத்தில் நின்று ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற உங்களுக்கு தமிழகத்தோட மாற்று கட்சியில் வந்து நிற்கக்கூடிய தவெக எதுக்கு உங்களை அட்ரஸ் பண்ணி வளர்த்து விடணும்?
இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு தான் அவர் நேற்று கூட பதில் சொல்லியிருக்காரு. இந்த ஒத்த ஓட்டு வேல்முருகன் தான் வந்து 18 மணி நேர வேலையை வந்து உங்களுக்கு கிடைக்காம 12 மணி நேரமாக நான் போராடி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இலங்கை பிரச்சனைக்கும் நான் குரலை கொடுத்துருக்கேன்.
யாருக்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தாரு? யாருக்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தாரு? என்னங்க குரல் கொடுத்தாரு?
தொடர்ந்து
அதுதாங்க நானும் கேட்கிறேன். குரல் கொடுத்தா எப்படிங்க நீங்க காங்கிரஸ் கூட்டணியில இருக்க முடியும்? குரல் கேள்விக்கு புரியுதா இல்லைங்களா?
நான் கூட்டணியில் இருக்கும் போதே நிறைய விஷயத்துக்கு போராடி இருக்கேன் அப்படின்றதா சொல்லியிருக்காரு.
என்ன பண்ணீங்க? நிறைய பண்ண என்ன பண்ணீங்க? என் கேள்வி ரொம்ப சிம்பிள். காங்கிரஸ் கூட்டணியில் ஒருத்தர் இருக்க முடியுமா? அங்க ஈழ விடுதலை பத்தி பேசுறவங்களால பேசுனா என்னங்க அர்த்தம்? இப்ப யார் முட்டாளிங்க, யார் பைத்தியம்? எங்களை பார்த்தா உங்களுக்கு பைத்தியம் மாதிரி இருக்கா? ஈழ விடுதலையும் பேசுவீங்க, அங்க ஈழத்தில் நடந்த கொலை படுகொலையை பத்தி நடத்தின கட்சி கூட்டணியில் இருந்த கட்சியும் 2 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த திமுக கூட போய் கூட்டணி வச்சுட்டு இருப்பீங்கன்னா
இல்ல, அப்போதே நான் ராஜபக்சேவை எதிர்த்து அன்றைக்கு ரிலீஸ் ஆன லைக்கா ப்ரொடக்ஷனான விஜய் படத்தான லைக்கா ப்ரொடக்ஷனையே நான் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கேன் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு.
இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்ச அரசியல். இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்ச அரசியல். தேட்டர்ல போய் முற்றுகையிடுறது, நடிகர்களை பத்தி பேசினா நடிகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பின்னாடி பெரிய பலம் இருக்காதுன்னு சொல்லி இப்படியே ஒப்பேத்தி அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஒரு நடிகர் தலைவரான பிறகு அவருக்கு பத்தின ஒரு அவதூறான ஒரு விஷயம் வரும்போது எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சமூக ஊடகங்கள்ல இருந்து கோர்ட் வரைக்கும் காரி துப்புதுன்ற நிலைமை வந்தோடனே இதை எப்படி பூசி முழுகிறது, எப்படி முட்டு கொடுக்கறதுன்னு தெரியாம அடுத்த எலெக்ஷனுக்கு சீட்டு கிடைக்குமா, மார்க் my words, திமுக கூட்டணியில சீட்டு கிடைக்குமான்ற நிலைமை தெரியாம இன்னைக்கு எப்படியாவது இதுல இருந்து ஒரு மைலேஜ் எடுத்துட முடியுமா, உளுந்தாச்சு குப்பரை கட்டி முயசல மண் ஓட்டலன்னு எப்படியாவது ஒப்பேற்ற முடியுமான்னு பாக்குறாரு. இதை தயவு செய்து புறக்கணிங்க. இந்த மாதிரியான ஒருத்தரோட ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துட்டு எல்லாருக்கும் தெரியுங்க எங்க உண்மை என்னன்னு. உங்களுக்கு நல்லா தெரியும் அவர் பேசின வார்த்தை என்னன்னு. முதல் நாள் ஸ்டேஜில் வந்து காசு கொடுத்தா போயிட்டு குழந்தைங்களை கூட்டு போய் லிப்கிஸ் கொடுப்பீங்களான்னு கேட்கிறாரு. கொடுத்துட்டு விஜய் அண்ணான்ற ஸ்டேட்மெண்ட் அங்க சொல்றாரு. அதுக்கு அடுத்த நாள் நான் விஜய சொல்லல, இன்ஸ்டா பிரபலங்கள்ல சொல்றேன்றாரு. யார் அந்த இன்ஸ்டா ப்ராப்ளம்னு கேட்டா அந்த குழந்தை கேட்டா எதுக்குமே பதில் இல்லை. அவங்கள பேசுறது என்ன, விஜய் பேசணும், விஜய் சார் பேசுறதுக்கு நீங்க ஆள் இல்லைன்றது தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு இன்னும் விஜய் பேசணும் விஜய் பேசணும்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் விஜய் பேச மாட்டார், உங்களுக்கு எல்லாம் பேசவே கூடாது அவருன்றதான் எங்களோட நிலைப்பாடு. ஸோ நீங்க பண்ண எல்லாத்தையும் எடுத்து பேசணும்னா முதல் விஷயம் எனக்கு சிம்பிளான கிளாரிட்டி கொடுங்க. ஈழ விடுதலை பேசும் வேல்முருகன் அவர்கள் எப்படி காங்கிரஸ் திமுக கூட்டணி இருந்து திமுக சின்னத்தில் நின்று எம்எல்ஏ ஆக முடியுன்றது பதில் சொல்லிட்டு மற்ற எல்லாமே பேசிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம். இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுதுங்க, போக்சோ கேஸ் ஃபைல் ஆகுதுங்க. மாநிலத்திலையும் சரி மத்தியிலையும் சரி இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்கள வாரியம் இதை கேஸாக எடுத்திருக்காங்க. அதெல்லாம் அங்கே பேசிக்கிட்டோம். வெர்டிக்ட் வரும்போது அடுத்த எம்எல்ஏக்கு நிற்க முடியாத அளவுக்கு கூட அதுக்கு வந்து கண்டம் வரும். என் கேள்வி முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு மற்றெல்லாம் அப்புறம் பேச சொல்லு.
அவரோட பார்வை நேற்று பேசும்போது கூட சொன்னது என்னன்னா, நான் அதை வந்து யாரும் தாக்குற மாதிரி பேசலை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, தனிப்பட்ட முறையாக என்ன நான் விமர்சனம் பண்ணுறேன்னா என்ன தனிப்பட்ட விதமாக விஜய் சந்திக்கட்டும், பேசட்டும். சின்ன குழந்தைகளை வந்து அங்கே மனப்பாடம் பண்ண வச்சு அந்த குழந்தைங்க மயங்கி விழுந்திருக்கு. இதை நான் வந்து என்னோட கட்சிக்காரங்களே போய் அந்த தொகுதியில் சம்மந்தப்பட்ட தொகுதியில் விசாரிச்சா சொல்லி கொடுத்து சொல்ல சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த குழந்தைங்க சொன்னதாக சொல்கிறாரு.
ரெக்கார்டு எடுத்து அப்படி விசாரிச்சார்ல, அவர்கிட்ட ப்ரூஃப் இருக்குல்ல, ரெக்கார்டு எடுத்து அதை மீடியாவில் போட சொல்லுங்க.
ம் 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 ம்
அப்படிதான் யாராவது அதை பண்ணியிருந்தா அவங்கள போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. இப்போ போக்சோ ஆக்டில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி வெத்துதாரெல்லாம் வேலைக்கு ஆகாது, போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க.
ம்
இல்லாட்டி இதுக்கும் சேர்த்து டிஃபமேஷன் சூட் போட வேண்டியது இருக்கும்.
ம்
உங்களுக்கு புரியுது இல்லையா? ஏதாவது ஒன்று இஷ்டத்துக்கு சொல்லிட்டே இருந்தா, ஏங்க சொல்றவன் தற்கூரியா இருந்தா கேட்கற நம்மளாம் தற்கூரியாங்க, நம்மளாம் அதை அப்படியே கேட்டுக்கணுமாங்க?
ம்
உங்களுக்கு லாஜிக் இல்லை.
இந்த வார்த்தையை கூட சொல்லியிருக்காரு.
ஆ
என்னோட கட்சி மேடை இப்போ சமீபத்தில் நடந்தது, என்னோட பெண்கள் கூட நிறைய பேர் விஜய் எதிர்த்து பேசலான்னு வந்தாங்க.
ஆ
ஆனால் நான் யாரையும் பேச விடலை அந்த மாதிரி, ஏன்னா நான் நாகரிகமான அரசியல் பேசுகிறேன், அரசியல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
பா, உங்க நாகரிகத்தை வந்து ஃப்ரேம் போட்டு தான் மாட்டணும். என் கேள்வி ரொம்ப சிம்பிளுங்க. இப்ப அவருக்கு என்னன்னா, எப்படியாவது விஜய் அவர் எடுத்து பேசிட்டா தமிழக வாழ்வுரிமை வெர்சஸ் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு ஃப்ரேம் பண்ணிட முடியாதான்னு அண்ணன் எவ்வளவோ கஷ்டப்படுறாரு.
இன்னொன்று சொல்கிறாரு,
பட் இங்க அரசியல் வந்து தமிழக வெற்றி கழகம் வெர்சஸ் திமுக தான். வாழ்வுரிமை கட்சிக்கு அடுத்த வருஷம் சீட் இருக்கானே தெரியல. இது எங்களோட ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு. அங்க வரட்டும், அந்த தொகுதியில் அவரோட வாக்கு அப்படி நின்னாருன்னா அவர் தோக்குற வாக்கு வித்தியாசத்தை பாருங்க. அதுக்கப்புறம் பேசுவோம் அண்ணங்கிட்ட. எப்படியாவது இதை பூசி மூலம் ட்ரை பண்றாரு, வாய்ப்பு இல்லை ராஜா.
இன்னொன்று தனிப்பட்ட விதமாக விஜய்க்கு என் மேல் வன்மம் இருக்குது அப்படின்றதும்.